முன்னாள் பொதுச் செயலாளர் நம்முடைய அன்பு நண்பர் மரியாதைக்குரிய தெய்வ திரு எஸ்ஏடி காளிராஜன் அவருடைய திருவுருவப்பட திறப்பு விழாவும் இணைத்து நடக்கின்ற இந்த விழாவிலே நம்முடைய அன்பு நண்பர் மரியாதைக்குரிய தெய்வ திரு எஸ்ஏடி காளிராஜன் அவருடைய திருவுருவப்பட திறப்பு விழாவும் இணைத்து நடக்கின்ற இந்த விழாவிலே இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி வழக்கம் போல சென்னையில் இருந்தாலும் தான் பிறந்த மண்ணை மறக்காமல் இந்த மண்ணின் மைந்தனாக இந்த ஊரின் வளர்ச்சிக்கும் சமுதாய வளர்ச்சிக்கும் பள்ளி வளர்ச்சிக்கும் இங்கே உள்ள மக்களின் நலன் சார்ந்த விஷயங்களை முன்னெடுத்து செய்து வருகின்ற மரியாதைக்குரிய சென்னை வாழ் இந்திராநகர் உறவின் முறை மகமை பரிவாளனுடைய தலைவர் அண்ணாச்சி சவுந்தரபாண்டியன் அவர்களே, அதே போல் Kadambur இந்திராநகர் உறவின் முறையுடைய தலைவர் அருண்குமார், இவங்களெல்லாம் அவங்க மூலமாக தான். அது போக இன்றைக்கி தஞ்சாவூரில் ஒரு வெள்ளைச்சாமியார்னு நம்ம தீத்தாம்பட்டிக்காரர் தான், கல்வி தந்தையாக இருக்கார். இவங்களெல்லாம் எனக்கு அறிமுகப்படுத்தி ஒரு இணைப்பு பாலம்னா எப்படி பிரிக்க முடியாத அளவிற்கு அவங்கள பற்றி சொன்ன, நான் சொன்னேன்ல, யார்கிட்டையும் உள்ள மைனஸை பற்றியே பேச மாட்டார். எல்லார்ட்டையும் ப்ளஸ் என்ன குணம் நல்ல குணங்கள் இருக்கோ அதை பற்றி சொல்லும் போது அவங்கள பற்றி ஒரு இமேஜ், நமக்கு ஒரு நல்ல இமேஜ் வரும். அந்த அளவிற்கு பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவர். ஜெயக்குமார் பேசும்போது சொன்னார் அவரை பற்றி, இந்த பள்ளியின் வளர்ச்சிக்கு மட்டும் இல்லை, இப்போ நான் மேடையில் இன்றைக்கி அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினராக நான் இருக்கேன்னா என்னுடைய வளர்ச்சியில் அரசியல் வளர்ச்சியிலே முக்கிய பங்கு அவருக்கு தான் உண்டு என்பதை நான் இந்த நேரத்தில் தெளிவோடு முதல் முதல்ல சீட்டுக்கு எவ்வளோ போட்டி இருந்துச்சு, என்ன இருந்துச்சு, இந்த சீட்டு AIADMK அது அம்மாட்ட போய் சீட்டு வாங்குறதுங்கிறது லேசான காரியம் இல்லை. அதுக்கு என்னென்ன வழியில் யாரை பார்க்கணும்னு சத்தம் இல்லாமல் சாதனை படைக்கக்கூடிய ஆற்றல் ஒருத்தருக்கு இருக்குன்னா சத்தம் இல்லாமல் சாதனை படைக்கின்ற ஒரே மனிதன் காளிராஜன் தான். போயிடுது அப்படியே போன போலன்னு சொல்லுவாங்க, இருப்பார், அமைதியாக இருப்பார், எங்கே போவார், யாரை பேசுவார்னு தெரியாது. தலைவர் பேசியாச்சு, பேசிட்டு வந்தோம். இப்போ நம்மளும் சொன்னோம், ஒரு காரியம் சொல்லிட்டேன்னா என்ன நீங்கள் சொன்னீங்களா, செஞ்சுட்டா அப்படி செஞ்சுட்டு இப்படி செஞ்சுட்டா அதில் அப்படி பிரச்சனை இருந்துச்சு, அது ஒரு வார்த்தையில் தலைவரை நீங்கள் சொன்னது பேசியாச்சு, முடிஞ்சு. அதுக்கு மேலே என்ன நிறைய செஞ்சிருப்பார், சொல்லியிருப்பார். அந்த முதல் முறையில் வேட்பாளர் பட்டியலில் இது யாருக்கும் தெரியாது, கட்சியில் அவர் அரசியல்வாதியா கிடையாது, எல்லாம் அரசியல் தொடர்பு உண்டா கிடையாது, அரசியலில் ரொம்ப நாட்டம் உண்டா கிடையாது. எனக்காக நண்பன் என்ற ஒரு நண்பனுக்கு இலக்கணம் என்று சொன்னால் இனிமேல் இந்த ஜென்மத்தில் அவரை தவிர யாரும் பார்க்க முடியாது.
அதையும் தாண்டி அந்த முதல் வாட்டி இந்த 3 பேர் பட்டியலில் எனக்கு பேர் போகணும்னா இங்கே ஒரு பெரிய தொழிலதிபர், ஒரு 10 மாவட்டத்தை அவர் தான் பார்த்தார் இன்சார்ஜ். அவர்கிட்ட போய் ரெண்டே வார்த்தை, அதுலேயும் நறுக்கா 2 வார்த்தை, இவர் போய் இவர் பேர் உள்ளே போய் இவர் போனால் அம்மா இவர் அங்கீகரிப்பாங்க, இவருடைய அரசியல் பணி எனக்கு தெரியும். ஆனால் இன்றைக்குள்ள சமூக சூழ்நிலையில், சமுதாய சூழ்நிலையில் இவர் பேர் போய் இவரை செலெக்ஷன் பண்ணி அம்மா வேட்பாளரை கொடுத்தாதான் நம்ம தொகுதி மக்கள் எல்லா சமுதாயமும் நல்லா இருப்பாங்கன்ட்டு 2 வார்த்தை மட்டும் சொல்லி என்னுடைய பெயரையே பட்டியலில் இணைச்சதுக்கு அவர் தான் காரணம். நைட்டு படுக்கும்போது நான் பேசலைன்னா நான் பேசக்கூடிய ஒரே ஆள் காளிராஜன் தான். நான் அமைச்சராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ இருக்கிற காலத்துலையும் சரி, இப்பவும் சரி, அவர் மறைவதற்கு முந்தினாலும் 12 நிமிஷம் என்கிட்ட பேசுவேன், ஃபோன் பண்ணுவேன். வீட்டம்மாவோட சொல்லுவேன், அவருக்கு உடம்பு சரியில்லையா.